கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்திதராய ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏழரை சனி யாருக்கு முடிய போகிறது, யாருக்கு தொடங்க போகிறது, ஏழரை சனி பிடியில் இருக்கின்ற ராசிகளவை என்ற தலைப்பில் நாம் இந்த வீடியோ பேச போகிறோம். அதாவது ஏழரை சனி தொடங்குவதென்றாலே மக்களுக்கு ஒரு பயம். காரணம் என்றால் சனி பகவான் நீதிமான். முன்ஜென்ம பிறவிகளில் முற்பிறவிகளில் செய்த பல கர்ம வினைகளுக்கு ஏற்றப்பட அந்தந்த காலகட்டத்தில் எந்த விதமான தயாதாட்சண்யமின்றி தண்டனை கொடுக்கறதுல வல்லவர் சனி பகவான். சனி போல கொடுப்பவர் இல்லை, தடுப்பவர் இல்லை. சனி கொடுத்தால் தடுப்பார் யார் அப்படின்ற பழமொழி இருக்கிறது. சனி பகவான் நல்ல செயல்களுக்கு ஒரு நல்ல வெகுமதிகள் கொடுக்கக்கூடியவர்கள், கெட்ட செயல்களுக்கு பாராபட்சம் என்று தண்டனை கொடுக்கக்கூடியவர். ஆக சனி பகவான் கண்டா பயப்படுறதுக்கு காரணம் என்றால் நீங்கள் நீதிமானாக நேர்மையாக நீதியோட கடைபிடித்து நீங்கள் நல்ல வழியில் சென்றிருந்தாலும் சனி பகவானுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு முன்ஜென்மத்தினுடைய அடிப்படையில் சனி பகவான் நல்ல இடத்துல போய் ஜாதகத்தில் அமர்ந்து விடுவார். நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும், இது என்னங்க இது எப்போ எடுத்தாலும் ஒரு கர்மா கர்மான்னு சொல்லிட்டு வராங்க. ஆமாங்க, இப்போ நீங்கள் ஒரு பிறவி எடுக்கிறீங்கன்னா உங்கள் பிறவிக்கு ஒரு அப்பா அம்மா, அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு தாத்தா பாட்டி, அப்புறம் உங்களுக்கு ஒரு தாத்தா பாட்டி, அதுக்கப்புறம் ஒரு முப்பாட்டனும், இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது இல்லையா? இப்போ நீங்கள் மிஞ்சி போனால் எத்தனை பேர்னு பார்ப்பீங்க? உங்கள் அப்பான்னு பார்ப்பீங்க, உங்கள் தாத்தான்னு பார்ப்பீங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க நம்ம பார்க்க முடியாது. காரணம் என்றால் மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட ஆயுள் என்பது 100 வருஷத்துக்குள்ளதா. இப்போ அதுவும் 70 வயது தாண்டுவது என்பதே மிகப்பெரிய விஷயம். ஆக இங்கே ரெண்டு பேரும் தான் நீங்கள் பார்க்க முடியுது. ஆக அவங்க பார்க்கலன்றதுக்காக அவங்க இல்லாமல் இல்லை இல்லையா? அதே போல் உன்னுடைய பிறவி, அந்த குடும்பத்தில் நீ பிறவி எடுத்திருக்கிறன்னா எங்கிருந்து வந்திருக்கிறாய், இந்த ஆன்மா எங்கிருந்து வந்திருக்கிறது, ஏன் இந்த குடும்பத்தில் விழுகிறது அப்படின்றது பூர்வ கர்ம வினையின் அடிப்படையில் உன்னுடைய முன்ஜென்மத்தினுடைய அடையாளம் கொண்டு உங்களுடைய ஜென்ம கர்ம பலனை அனுபவத்தில் கொண்டு இந்த ஜென்மத்தில் எந்த லக்னத்தில் எந்த ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறக்க வேண்டும் என்றது முன்கூட்டியாக எழுதப்படுகின்ற ஒரு உண்மை அல்லவா? ஆக அதன் அடிப்படையில் உனக்கு ஜனனம் என்பதை நிகழ்கிறது என்பதை நீங்கள் ஃபர்ஸ்ட் உணர வேண்டும். அதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு பகவான் அந்தந்த காலகட்டத்துக்கு அந்தந்த கர்ம வினைப்படி நமக்கு என்னென்ன ராசி 27 நட்சத்திரங்களுக்குள்ள அவன் பிறந்தாக வேண்டும், 12 லக்னங்களுக்குள்ள அவர் பிறந்தாக வேண்டும், 12 ராசிகளுக்குள்ள பிறந்தாக வேண்டும், 108 பாதங்களுக்குள்ள பிறந்தாக வேண்டும். இது தாண்டி எதுவும் இருக்காது.
புரியுறதா? ஆக இப்போ இந்த சனி பகவான் என்று நாம் எடுத்துக்கொண்டால் ஏழரை சனின்னா ஏன் மக்களை பயப்படுகிறார்கள் அப்படின்னா, மனிதனா பிறந்ததுக்கு தவறு செய்கிறது என்பது ஒரு விஷயமாக இருக்கிறது அப்படின்ற ஒரு கருத்து. ஏன்னா முன்வினை கொண்டு ஒரு தவறு செய்கிறது என்பது வரும்போது அந்த தவறுக்கு உண்டாகின வினை என்பது, வினை பயன் என்பது, அந்த விளைவு என்பது எந்தெந்த காலகட்டத்தில் வரும் என்பது தசாபுக்திகள் மூலமாக கூட்டி கழிச்சு கொடுக்கின்ற ஒரு நீதிமான் நீதி தேவன் என்றால் அது சனி பகவான் மட்டும். ஆக ஏழரை என்பது அந்த வகையில் வரக்கூடியதாக. ராசி மண்டலம் சுற்றி வர 12 ராசிகளை சுற்றி வர 2.5 ஆண்டு ஒரு ராசி என்ற விதத்தில் 30 வருடங்கள் அவர் டைம் எடுக்கிறாருங்க. இந்த 30 வருடங்களில் 15 வருடங்கள் அவருடைய ஆளுமைக்குள்ளே இருக்கும். எப்படி அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, 7.5 ஆண்டுகள் வந்து 7.5 இயர்ஸு, அதுக்கப்புறம் அஷ்டம சனி ஒரு 2.5 வருஷம், அதுக்கப்புறம் ஒரு அதுவும் தொடர்ச்சியாக கொடுப்பார் பாருங்க. ஏழரை சனின்றது வந்து தொடர்ந்து 3 ராசிகள், அதாவது ராசிக்கு 2ஆம் வீடு 12ஆம் வீடு, அதாவது ராசிக்கு முன்னே பின்னே வீடுகளில் ஏழரை சனி என்பது நடக்கும். அது போலவே உங்கள் ராசியை சனி பகவான் என்ற ராசி வந்து எந்த வீட்டுன்னு பார்க்கிறதோ அது கண்டக சனி. அந்த அஷ்டமத்துக்கு வர்றது என்பது அஷ்டம சனி, அர்த்தாஷ்டமத்துக்கு வர்றது என்பது அர்த்தாஷ்டம சனி. அங்கே 3 ஆயிடுச்சு, 3 2.5 6, அதாவது 3 2 அங்கே 3 ராசிக்கு 7.5 ஆகுது, இங்கே 7.5. ஆக மொத்தம் 15 வருஷம் வந்து சனி பகவானுடைய பிடியிலேயே ராசிகள் இருந்து கொண்டே இருக்கும். இதனுடைய சூக்ஷ்மம் உங்களுக்கு புரிகிறதா? அதாவது வந்து ஏழரை சனியில் தப்பித்து கொண்டாலும் கூட இந்த அஷ்டம சனி அல்லது கண்டக சனி அல்லது அர்த்தாஷ்டம சனியில் அதுக்குண்டாகின இழப்புகளோ அதுக்குண்டாகின நன்மைகளோ தீமைகளோ என்ன நம்ம கிரெடிட்டோ டெபிட்டோ என்ன சேர்த்து வச்சிருக்கிறோமோ அதுக்குண்டாகின ரிசல்டன்ட் வந்து இப்போ ஏழரையில் ஏதோ ஒரு நல்ல தசாபுக்திகள் நடக்குது, ஒரு அற்புதமான யோக தசாபுக்திகள் நடக்குது, இப்போ அதாவது ஒரு யோகமான ஒரு தசை நடக்குது, அப்போ ஏழரை எதுவும் பண்ண முடியல அப்படின்ற கருத்துக்கு அதுக்காக தான் அடுத்து வரக்கூடிய அந்த அஷ்டம சனி கண்டக சனி என்பது இந்த டைமில் கொடுக்க முடியல அப்படின்னும் போது அடுத்த டைமில் கொடுக்கறதுக்கு உண்டாகின செட்டப் என்பது தான் அந்த 2.5. ஆக மொத்தத்தில் சனி பகவான் வந்து நீதி தேவன்ன்றது நமக்கு உறுதியாகிவிட்டது. எதனாலன்னா ஜோதிட சக்கரத்திலேயே நமக்கு வந்து அவர் வந்து துலாம் ராசியை, துலாமன்னா தர்மத்தராசி, அந்த ராசி அதுக்கு தான் வந்திருக்குது. துலாம் ராசி எதுக்கு வந்திருக்குதுன்னா அங்கே சனி பகவான் உச்சமடைவார். ஆக தர்மத்தராஸ் என்ற ஒரு இதில் வந்து லிப்ரா சைனுக்கு வந்து அவர் வந்து எக்ஸால்டட் பிளானெட்டாக வரார் என்றால் தர்மத்தை நிலைநாட்ட வந்தவர். அதுலேயே வந்து நமக்கு கிளியராக கொடுத்துருக்கு. ஆக இப்போ வந்து சரி ரைட்டுங்க, இதெல்லாம் நான் ஜென்ரலாக பொதுவான விஷயங்கள். இப்போ என்ன ராசிகளுக்கு வந்து ஏழரை முடிவு வரை அதாவது என்ன முடிவு போகிறது, என்னென்ன ராசிக்கு புதுசாக வந்து அக்கௌண்ட் சேர்த்துக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மகர ராசி அன்பர்களுக்கு இதெல்லாம் ஏங்க முதல்ல சொல்கிறீங்க? முதல்ல இப்போ வந்து சனி பகவான் அதாவது பயிற்சி ஆக போகிறாரு, இடப்பெயர்ச்சி இப்போ நடக்க போகிறது அப்படின்னு நம்ம அதாவது திருகணித சித்தாந்தத்தின் அடிப்படையில் 9ஆம் தேதி மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 அன்று சனி பகவான் வந்து பயிற்சி ஆகிறார். இந்த இடப்பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பத்தில் இருக்கின்ற சனி பகவான் வந்து எங்கு செல்கிறார்? மீன ராசிக்கு செல்கிறார். குரு பகவானுடைய வீட்டுக்கு செல்றாருங்க. அப்போ என்னென்ன ராசிகளுக்கு வந்து ஏழரை பிடிக்க போகிறது, என்னென்ன ராசிகளுக்கு ஏழரை முடிய போகிறது, இதுதான் கான்செப்ட். மகர ராசி அன்பர்களுக்கு வந்து ஏழரை முடிய போகிறது. ஏன்னா மகர ராசி அன்பர்கள் வந்து குடும்ப சனி, பாத சனி காலத்தில் இருக்கிறாங்க. குடும்ப சனி விலக போகிறது, அவங்க தப்பிச்சுக்கிறாங்க. புதுசாக யார் வராங்க அப்படின்னா புதுசாக மேஷராசி அன்பர்கள் உள்ளே வராங்க. அப்போது ஜென்மசனி பிடியில் இருந்த கும்பராசி வந்து குடும்ப சனியாக மாறப்போகிறது. அதாவது மீனராசி அன்பர்களுக்கு வந்து ஜென்மச்சனி வரப்போகிறது. விரயசனியில் இருந்தாங்க அவங்க, அவங்க ஜென்மசனி பிடிக்கு வராங்க. புதுசாக விரயசனிக்கு வந்து மேஷராசி அன்பர்கள் வரப்போகிறாங்க. ஆக ஏழரை சனி வந்து மகர ராசி அன்பர்களை விட்டு விலகிறது. சனி பகவான் தன்னுடைய சொந்த வீடுகள்லேருந்து வெளியேறாருங்க. இதுதான் மிகப்பெரிய வரவேற்பான விஷயம். இது என்ன சுவாமி புதுசாக சொல்கிறீங்க? மகரத்திலேயே கும்பத்தில் சனி இருந்தால் உலகத்தில் வந்து பல விபத்துகள், ஆபத்துகள், யுத்தங்கள், போர்கள், என்னென்ன மக்களை அழிவுக்குண்டாகின அத்தனை வேலைகள் நடக்குங்க. அதுக்கு நம்ம குட் பை சொல்லணும். ஏன்னா சனி பகவானுக்கு வந்து காலபுருஷ தத்துவ ராசியில 10ஆம் வீடு 11ஆம் வீடு கொடுக்கப்பட்டது. 10ஆம் வீடு ஜீவனத்துக்கு உண்டாகின வழி, 11ஆம் வீடு லாபத்துக்கு அந்த அந்த உழைப்புக்கேற்ற ஊதியத்தை தரக்கூடிய வழி. இந்த ரெண்டு ராசிகளில் சனி பகவான் இருக்கும்போது ஆல்மோஸ்ட் ஆல் சேட்ரன் வந்து கேப்ரிகோரன் அண்ட் எக்வேரியஸில் வந்து அவர் டிரான்சிட் நடக்கும்போது உலகத்தில் பல பகுதிகளில் அழிந்துவிடும் என்பது ஜோதிடம் கூறுகின்ற உண்மை. இப்போ இல்லைங்க, நீங்கள் 30 வருஷம் முன்னாடி கூட பாருங்கள், அதாவது 90லேருந்து 95 நிச்சயமாக அந்த காலகட்டத்துக்கு உண்டாகின அழிவு வந்து நிச்சயமாக அங்கே நடந்திருக்கும். அந்த 90லேருந்து 95க்குள்ளே என்ன நடந்திருக்குதோ அதுதான் 20லேருந்து 2025க்குள்ளே நடந்திருக்கு. அதுதான் நீங்கள். ஆனால் மேக்னிடியூட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமே ஒழிய பிரச்சனைகள் அதுக்கு உண்டாகின அந்த காலகட்டத்தில் நடந்த பிரச்சனைகளுக்கு இப்போ தீர்வு எட்டி இருக்கும். அல்லது அந்த காலகட்டத்தில் என்னென்ன பிரச்சனைகள் நடந்திருக்குது, வார் வந்திருக்குதா, இப்போ வார் வந்திருக்கும், என்னென்ன 1990லேருந்து 1995 இருக்கின்ற ஏழரை சனியில் நடந்த அத்தனை சம்பவங்கள் 2020லேருந்து 2025க்குள்ளே நடந்திருக்கும். அதுவும் இல்லாமல் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டோம்னா அந்த 100 வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடந்திருக்குது அது அப்படியே வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும்.
ஸோ உலகம் வந்து மறுபடியும் உலகம் உருண்டை என்ற உண்மை நிரூபிக்கும், ஜீரோக்கு போயிடும். இப்போ நம்ம சொல்கிறோமே, இந்த மார்ஸ் பிளானெட்டில் போய் வாழலாம், அங்கே போய் வாழலாம். இந்த கொரோனா ஒரு பிடியிலேருந்து தப்பிச்சு பொழைக்கிறதே பெரிய விஷயம். போய் மார்ஸில் எங்கே போய் வாழுவாங்க? இதெல்லாம் வந்து அதுதான் சொல்கிறது, அதீதமான ஒரு கற்பனை வளையத்தில் வந்து மனித குலம் என்பதை ஓடிக்கொண்டிருக்கிறது. உண்மைக்கு புறம்பான ஒரு கற்பனை உலகத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ஒரு தவறான இது. நம்ம கைகளில் ஒன்றும் இல்லை. நவக்கிரகங்கள் இருக்கு, நவக்கிரகங்களை தாண்டி தெய்வத்தினுடைய அருள் இருக்குது, அது தவிர வேறு எதுவும் இல்லை உலகத்தில். அந்த உண்மை நீங்கள் ஃபஸ்ட்டு உணர வேண்டும். ஆக ஃபஸ்ட்டு இப்போ என்ன ஆயிடுச்சு, நமக்கு மகர ராசி அன்பர்களை முழுமையாக விட்டு விடுகிறது. ஆக தாக்கம் என்பது குறைந்து விடுகிறது, ஜென்ம சனி தாக்கம் விடுகிறது. அது போலவே கண்டக சனி சிம்மராசி அன்பர்களை தப்பிச்சுக்கிறாங்க, அஷ்டம சனி கடகராசி அன்பர்களை தப்பிச்சுக்கிறாங்க. மறுபடியும் சிம்மராசிக்கு வந்து அஷ்டம சனி வருகிறது. அதான் நான் சொல்லியிருக்கேன், கண்டகராசி என்ன ஒரு 2.5 ஆண்டு, அதாவது ஏதாவது சிக்கல் கொடுக்க முடியல கர்ம பலன் அடிப்படையில் நல்ல ஒரு சுக்கிர மகாதிசையில் ஒரு ராகு புக்தி நடக்குதுங்க. ஒரு பேச்சுக்கு சுக்கிர மகாதிசையில் ராகு புக்தி நடக்கும்போது சுக்கிரன் அவருக்கு உச்சத்தில் இருக்கிறாரு. 20 வருஷம் அவர் கோட்டீஸ்வராக்க வேண்டியது என்பது அவரோட கடமையாகிறது. அப்போது சுக்கிரன் வந்து ராகு இதில் இருக்கும்போது கோச்சார ரீதியாக அவருக்கு தொந்தரவு கொடுக்க முடியாது. அதுதான் நான் சொல்றது. அப்போ என்ன ஆகிடும், கண்டக சனிலையோ அஷ்டம சனிலையோ அதுக்குண்டாகின விளைவு தரும். இதுதான் கிரகங்கள் என்பது வந்து நீங்கள் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி அந்தந்த சூழ்நிலைகள் வரக்கூடிய விளைவு என்பது தான். அந்த சுழற்சி அடிப்படையில் வரக்கூடிய மாற்றம் என்பது தான். ஆக இப்போ நமக்கு வந்து ஏழரை நடக்கக்கூடிய ராசிகள் எவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கும்பராசிக்கு வந்து குடும்ப சனி நடக்கிறது, மீன ராசிக்கு வந்து ஜென்ம சனி நடக்கிறது, மேஷ ராசிக்கு வந்து விரை சனி நடக்கிறது. அது போலவே சிம்ம ராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனி நடக்கிறது, கன்னி ராசி அன்பர்களுக்கு கண்டக சனி நடக்கிறது, அது போலவே தனுசு ராசி அன்பர்களுக்கு அர்த்த அஷ்டம சனி நடக்கிறது. ஏழரைலேருந்து விடுபடும் ராசிகள் எவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஏழரைலேருந்து நமக்கு ஒரு ராசி தான் விடுபட முடியும். ஆக மகர ராசி என்பது ஏழரை நாட்டிலேருந்து வெளியே வந்துடுது. அது போலவே கடக ராசி அஷ்டம சனிலேருந்து தப்பிச்சுக்கிறது. கடக ராசி அஷ்டம சனிலேருந்து தப்பிச்சுக்கிறது. சிம்ம ராசி வந்து அஷ்டம சனிக்கு வருகிறது. ஆக முழுமையாக விடுபடக்கூடிய சனி பகவான் தாக்கத்திலிருந்து முழுமையாக விடுபடக்கூடியவர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த 12 ராசிகளில் இந்த ராசிகளுக்கு வந்து பாதிப்பு என்பது இருக்கும். சரிங்க, சனி பகவானுடைய ஏழரை பாதிப்பு எங்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. சனி பகவானுக்கு நீதி நேர்மையாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும்.
ஃபஸ்ட்டு நமக்கு முடிஞ்ச அளவுக்கு நீதி நேர்மையாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. முடியல அப்படின்னும் போது காக்காவுக்கு சாதம் பண்ணுங்க, சாதம் வையுங்க. காக்காக்கு அன்னமிடுதல் என்பது சிறந்த பரிகாரம். சனிக்கிழமை தோறும் ஹனுமான் கோவில் அல்லது பெருமாள் கோவிலுக்கு போய் சனிக்கிழமை தோறும் பண்ண முடியல அப்படின்னும் போது மாதத்தில் ஒரு 2 முறையாவது நம்ம வந்து சனி பகவான் கோயில், அதாவது பெருமாள் கோவிலுக்கு போய் நம்ம வந்து இது பண்ணணும். அது போலவே ஞாயிற்றுக்கிழமை நேரத்தில் ராகு காலத்தில் 4:30 to 6 அந்த டைமில் வந்து சனி பகவானுக்கு வந்து விளக்கேற்றுங்க எள்ளெண்ணெயில். முடிஞ்ச அளவுக்கு ஏழை எளியவர்களுக்கு தானம் பண்ணுங்க. இருக்கிறவங்களுக்கு நம்ம எதுவும் செய்ய தேவையில்லை, இல்லாப்பட்டவர்களை அது போலவே மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவிகளை செய்யுங்க. மாணிக்க வாசகர் சொன்னது, அதாவது ஔவையார் சொன்னது போலே குறையுள்ள மனிதர்களுக்கு, அதாவது முழு மனிதனாக இல்லாமல் ஏதாவது குறையாக இருக்கின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு, அதாவது பெரியவர்களுக்கு, அதாவது வயோதிக பிராயத்தில் உள்ளவர்களுக்கு உதவிகள் பண்ணுங்க முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தருக்கு. ஏன்னா நான் சொல்லியிருக்க பிரபுத்தன்மை என்பது சூரிய பகவானுக்குடைய ஒரு குணம், சேவகத்தன்மை என்பது சனி பகவானுக்குடைய தனம். ஆக அந்த சேவகத்தன்மை உடையவர்களை நீங்கள் பேணுகாத்தினால் உங்களுக்கு வந்து சனி பகவான் அருள் என்பது புரியும். Very very easy. கஷ்டப்படுறவங்களுக்கு, துன்பப்படுறவங்களுக்கு, துயரப்படுறவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பொருள் தானமாக கொடுங்க. காசாக கொடுக்காதீங்க, பொருள் தானமாக. ஏதாவது சாப்பாடு இல்லாதவனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. டீ கடையில் ஏதாவது ஒரு 2 பண்ணு வாங்கி கொடுங்க, ஒரு டீ 2 டீ ஒரு பண்ணு வாங்கி கொடுங்க. உங்களால் யதாசக்தி இயன்றது அளவுக்கு நீங்கள் தான தர்மங்களை பண்ணாவே சனி பகவான் பிடியிலேருந்து நீங்கள் எளிதாக தப்பிச்சுக்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவ, சுகி பவ.